திமுக பொருளாளராகிய Duraimurugan அவர்களுடைய வீட்டில் மறுபடியும் இன்றைக்கு வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. எல்லாருக்குமே பரபரப்பை ஏற்படுத்தினது. அதே மாதிரி வேலூர் வேட்பாளரும் Duraimurugan அவர்களுடைய மகனுமாகிய கதிரானந்த் அவர்களுடைய கல்லூரி மற்றும் CBSE பள்ளியிலையும் IT raid நடத்தப்பட்டது. அங்கிருந்து ஏராளமான ஆவணங்களை அள்ளி சென்றதாகவும் தகவல்கள்லாம் கூறியிருக்கு. இந்த நிலையில வேலூர் மாவட்டம் பள்ளிக்குப்பம் பகுதியில் திமுக பகுதி செயலாளராகிய பூஞ்சோலை சீனிவாசன் அவர்களுக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன்ல கட்டுக்கட்டா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதுல 2000 ரூபாய் நோட்டுகள் அதிகமாக இருந்திருக்கு. அதை விட அதிகமாக 200 ரூபாய் நோட்டுகள்லாம் அதிகமாக இருந்திருக்கு. வேலூர் தொகுதிக்கு உட்பட்ட வார்டுகள் பணம் இருந்த அட்டைப்பட்டிகள் மீது எழுதப்பட்டிருந்ததாகவும் தெரியுது. இந்த நிலையில இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருது. இதே மாதிரி கதிரானந்த் அவர்களுக்கு சொந்தமான கிங்ஸ்டன் கல்லூரியிலையும் ரெய்டு நடத்தப்பட்டது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக விடாம வருமான வரித்துறையினர் ரெய்டு நடத்தி எங்களை தொந்தரவு பண்றாங்க அப்படின்ட்டு Duraimurugan அவர்களும் கதிரானந்த் அவர்களும் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டாங்க. இந்த நிலையில Duraimurugan அவர்களுடைய வேலூர் காட்பாடியில் இருக்கக்கூடிய காந்தி நகர் வீட்டில் மறுபடியும் வருமான வரித்துறை சோதனை நடத்தப்பட்டு வந்ததுனால பரபரப்பு பயங்கரமா எழுந்ததுன்னே சொல்லலாம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இருக்கக்கூடிய திமுக பொருளாளருடைய வீட்டில் தொடங்கின வருமான வரி சோதனை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா மேலும் சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். தேர்தல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மக்களுக்கு விநியோகம் செய்யறதுக்காகத்தான் இந்த பணம் பயன்படுத்தப்பட இருந்ததா தகவல் வெளியாயிருக்கு. இந்த தருணத்தில் மறுபடியும் Duraimurugan அவர்களுடைய வீட்டில் சோதனை நடத்த அதிரடியாக நுழைஞ்சிருக்கு வருமான வரித்துறை. இப்படி தொடர்ந்து Duraimurugan அவர்களுடைய சார்ந்த இடங்கள்ல ரைடு அப்படிங்கிறது நடத்தப்பட்டு வர்றதுனால வேலூர் தொகுதியில தேர்தல் நடத்தப்படுமா அல்லது தேர்தல் நிறுத்தப்படுமா அப்படிங்கிற சந்தேகம் எழ தொடங்கியிருக்கு. இதற்கிடையில அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இன்னும் 2 நாட்கள்ல மேலும் பல திமுக புள்ளிகள்லாம் சிக்குவாங்க இந்த ரெய்டுல அப்படின்னு சொல்லி பொடி வச்சு பேசிட்டு இருக்காங்க பல பேர். இதுவும் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. Duraimurugan அவர்களோ தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வேணும்னே கதிரானந்த் அவர்களுடைய வெற்றியை திசை திருப்பறதுக்காக இது போன்ற ரெய்டு செய்வதில் எல்லாருமே ஈடுபடுறாங்க, இதனால தேர்தல் வேலைகளை எங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு நடைபெற்ற இந்த ரைடுல கிட்டத்தட்ட 7 கோடியிலிருந்து 9 கோடி ரூபாய் வரைக்கும் மூட்டை மூட்டையா பணம் சிக்கியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இப்படி துரத்தி துரத்தி திமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய வீட்டில் சோதனை நடந்து வர்றதும் ரெய்டு நடத்தப்பட்டு வர்றதும் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அதுவும் தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இப்படி துரத்தி துரத்தி வருமான வரித்துறையினர் ரெய்டு போயிட்டு இருக்கிறது கூடுதல் அதிர்ச்சி எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. இப்படி தொடர்ந்து Duraimurugan அவர்களுடைய வீட்டிலையும் Duraimurugan அவர்கள் சார்ந்த இடங்கள்லையும் திமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய வீட்டிலையும் ரைடு நடத்தப்பட்டு வரதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.